தூத்துக்குடியில் பாளையங்கோட்டை சாலையில் அரசு மருத்துவமனை, தெற்கு காவல் நிலையம் போன்ற பகுதிகளில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. முழங்கால் அளவிற்கு தேங்கி நிற்கும் தண்ணீரை விரைந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் குணசேகரன் அளித்த கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
கனமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி பாளையங்கோட்டை சாலையில் கடந்த 2 நாட்களாக பெருக்கெடுத்து ஆறு போல் ஓடிய அந்த வெள்ளம் என்பது முழுமையாக வடிந்திருக்கின்றது. முழங்கால் அளவிற்கு பெருக்கெடுத்து சென்ற இந்த சாலையினுடைய தண்ணீர் வடிந்திருந்த போதிலும் கூட இன்னும் தாழ்வான பல இடங்கள் தண்ணீரில் மூழ்கி கிடக்கின்றன. குறிப்பாக இந்த பாளையங்கோட்டை சாலையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை என்பது தாழ்வான பகுதியில் இருப்பதால் இன்னும் ஒரு முழங்கால் அளவிற்கான அந்த தண்ணீர் என்பது தேங்கி இருக்கின்றது. இந்த மருத்துவமனையினுடைய நுழைவாயிலிருந்து சுமார் ஒரு 500 மீட்டர் தொலைவிற்கு இந்த மருத்துவமனை வளாகத்திற்குள் செல்லக்கூடிய சாலையில் பள்ளமாக இருக்கக்கூடிய நிலையில் அந்த தண்ணீர் முழுமையாக தேங்கி கிடக்கின்றது. இந்த வழியாகத்தான் ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்கள் சென்று வருகின்றன. நோயாளிகளும் கடந்த 2 நாட்களாக இந்த வழியாகத்தான் சென்று வந்திருந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது நோயாளிகளினுடைய வசதிக்காக அருகில் இருக்கக்கூடிய பூங்காவினுடைய சாலை உடைக்கப்பட்டு பூங்காவின் வழியாக நோயாளிகள் உள்ளே அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். ஆனாலும் கூட மருத்துவமனைக்குள்ளாக பிரசவ வார்டு, அதே போன்று குழந்தைகள் சிகிச்சை பிரிவு மற்றும் மருத்துவ பரிசோதனை, இரத்த பரிசோதனை மருந்தகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இன்னும் தண்ணீர் தேங்கி இருக்கின்றது. உள்ளே உள்பகுதியிலும் கூட அந்த முழங்கால் அளவிற்கான அந்த வளாகத்திற்குள் தண்ணீருக்குள் செல்ல வேண்டிய ஒரு நிலை வந்து நோயாளிகளுக்கு ஏற்பட்டிருக்கின்றது.
இந்த பாதையில் வந்து இடுப்புக்கு அளவுக்கு கீழே வரைக்கும் தண்ணி இருந்தது. இப்போ அந்த ரோட்டில் உள்ளதெல்லாம் வந்து மற்ற ஏரியா வழியாக வடிஞ்சிருச்சு. ஆனால் ஜிஹெச்சில் உள்ள தண்ணி வந்து வடிகிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதே அளவு தண்ணி இருந்தது. ஹெவி ஜென்செட் போட்டு மோட்ரு போட்டு அவுட்புட் பண்ணிகிட்டே இருக்காங்க. குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. நேற்று நைட் இருந்ததுக்கு இன்னைக்கு காலையிலைக்கு பரவாயில்ல, வேகமாக வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. மக்கள் எல்லாம் மாற்று வழியில் நடந்து போயிட்டு இருக்காங்க.
இத்தனை நாளாக ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்தோம். இப்போ அந்த நேற்று தான் அந்த பூங்கா கூடி ஒரு கேட்டை உடச்சி விட்ருக்காங்க. இப்போ இன்னைக்கு தான் அந்த பூங்கா கூடி சைடில் அப்படி இறங்கி போகிறனால ஒரு அரை முழங்கால் வரைக்கும் போய்கிட்டு இருக்கோம். ஆஹா, தண்ணி குறையில, அந்த முழங்காலோட கொஞ்சம் ஒரு அரை அடி குறைஞ்சிருக்கு. அந்த இது ஸ்டெப்பு வரைக்கும் கீழே கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. மெடிசன் வாங்குற போகிற இடத்துல மட்டும் குறைஞ்சிருக்கு. அது உள்ளெல்லாம் ஃபுல்லாக அப்படியே தான் கிடக்கு.
ஜிஹெச்சில் தண்ணி போக முடியாத ஒரு சூழ்நிலை, அது வடிகால் போகக்கூடிய ஒரு நிலைமைகள் இல்லை. அந்த தண்ணியை அடித்து வெளியேற்றினா பொதுமக்களினுடைய சகஜ சூழ்நிலை எல்லாமே கரெக்டாக இருக்கும். அது போக பச்சிளம் குழந்தைகள் வார்டு, மகப்பேறு போகக்கூடிய ஒரு வார்டுகள்லாம் ரொம்ப தண்ணி கட்டி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த தண்ணி வடிகால்கள் போகக்கூடிய வழியில் பம்ப் பண்ணி அதை வெளியேற்றினா மிக நலமாக இருக்கும்.
பிரதான சாலையில் வெள்ளம் வடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தண்ணீரை அகற்றும் பணியும் இன்று தொடங்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த பணியை வேகப்படுத்தி நோயாளிகள் அதிக அளவு வந்து செல்லக்கூடிய இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, நோயாளிகளுடைய உறவினர்கள், நோயாளிகள் என நூற்றுக்கணக்கானோர் வந்து செல்லக்கூடிய இந்த மருத்துவமனைக்குள் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை விரைந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையில் மாவட்ட நிர்வாகமும் அரசும் மேற்கொள்ள வேண்டும் என இங்கிருக்கக்கூடிய மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
Sun News செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் AVM சங்கருடன் குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.